The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். AI மற்றும் டீப்ஃபேக்கை தடை செய்ய புதிய சட்டம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலம் குழந்தைகளை பாலியல் ரீதியாக சித்தரிக்க பயன்படுத்தப்படும் AI தொழில்நுட்பத்தையும் சமூக ஊடகங்களில் தவறான தகவல்களை பகிர்வதை தடுக்கவும் AI-யின் ஒழுங்குமுறை மற்றும் டீப்ஃபேக் மீதான தடைக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. தனி மனித மீறல்களை தவிர்க்கவும் பணியிடங்களில் AI பயன்படுத்துவதை தடுக்கவும் இந்த சட்டத்திட்டம் திட்டமிட்டுள்ளது. இதனால் ஊழியர்களின் வேலை இழப்பு தவிர்க்கப்படுகிறது. AI தொழில்நுட்பத்தின் அபாயங்களை தவிர்க்க AI மாடல்களில் பயன்படுத்தப்படும் டேட்டாவை வெளியிட வேண்டும் என இந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. பள்ளிகளில் AI பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கும் AI பற்றிய பாடத்திட்டங்களை பள்ளிகளில் இணைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கர்களின் அன்றாட வாழ்வில் AI அதிகமாக பயன்படுத்தப்படுவதால் AI பற்றிய விழிப்புணர்வை அதிகரிக்க சில மாநிலங்கள் மசோதாக்களை நிறைவேற்றியுள்ளன. மற்றொரு பக்கம் AI-யின் தவறான பயன்பாட்டை தடுக்க முயற்சிகள் தேவை என விமர்சனமும் எழுகிறது.
பிறப்பிலிருந்தே தேவன் நமக்கு கொடுத்த ஞானத்தை பயன்படுத்துவோம். மக்கள் AIயை முழுவதுமாக நம்பாமல் கர்த்தருடைய வார்த்தையில் உள்ள ஞானத்தால் வழிநடத்தப்பட ஜெபிப்போம்.
இந்தியாவில் அதிகரிக்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள். இந்தியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் ஒரு போதகரின் மகன் தூக்கிலிடப்பட்ட சம்பவமும் ஒரு கிறிஸ்தவ பெண் கோடாரி தாக்குதலில் கொடூரமாக கொல்லப்பட்டதும் வட இந்திய கிறிஸ்தவர்களிடம் இன்னமும் வடுவாக உள்ளது. மேலும் பொது இடங்களில் பைபிள்கள் எடுத்து செல்லப்பட்டால் உடனடியாக பறிமுதல் செய்யப்படுகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 1700 பேர் மதமாற்ற தடை சட்டங்களின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் பலர் கிறிஸ்தவர்கள். United Christian Forum of India அறிக்கையின்படி கடந்த 6 மாதங்களில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக 361 தாக்குதல்கள் நடந்துள்ளன. இந்தியாவில் உள்ள சில இந்து அமைப்புகள் வன்முறையை தூண்டுவதாக ஐரோப்பிய நாடாளுமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது.
மதமாற்றச் சட்டங்களால் கிறிஸ்தவர்கள் மீதான அநீதி மற்றும் தாக்குதல்கள் முடிவுக்கு வர ஜெபிப்போம். மேலும் விசுவாசிகள் தங்களின் நம்பிக்கையை கைவிடாமல் இருப்பதில் பலம் பெறட்டும்.
துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களுக்கு உதவும் தொழில்நுட்பம். என்கிரிப்டட் செய்யப்பட்ட மெசேஜ் ஆப் டெக்னாலஜி துன்புறுத்தல்களால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பான தகவல் தொடர்பு தளமாகவும் தனி உரிமையையும் வழங்குகிறது. Social media save the Christian minorities என்ற ஹேஷ்டாகை பயன்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சர்வதேச ஆதரவை திரட்டவும் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களின் குரல்களை உலகம் முழுவதும் எதிரொலிக்கவும் செய்கிறது.
டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு ஆன்லைன் சர்ச் சேவைகள், பைபிள் கல்வி மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்குகின்றன. குறிப்பாக கட்டுப்பாடுகள் மற்றும் வன்முறை சூழ்நிலைகளில் கிறிஸ்தவ நம்பிக்கையை ஊக்குவிக்கின்றன. டிஜிட்டல் டூல்ஸ் முறைகேடுகளை கண்டறியவும், பாதுகாப்பு பயிற்சி அளிக்கவும், நிதி திரட்டவும் உதவுகின்றன. இதனால் தேவையான ஆதாரங்கள் பாதுகாப்பாக கிடைக்கும் மற்றும் கிறிஸ்தவர்கள் தங்கள் பாதுகாப்பை திறம்பட நிர்வகிக்க முடியும்.
துன்புறுத்தப்படுபவர்களுக்கு உதவுவதில் தொழில்நுட்பம் பயனுள்ள வகையில் அமைந்ததற்கு தேவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த கடைசி நாட்களில் நற்செய்தி பரவ தொழில்நுட்பம் எப்போதும் பயன்படுத்தப்படட்டும்.
மக்களின் மருத்துவ கடனை அடைக்கும் திருச்சபை. அமெரிக்காவின் டென்னிசியில் உள்ள தி ஆல்டர் ஃபெலோஷிப் என்கிற சபையின் நிறுவனரும் பாஸ்டருமான மேட்டி மோன்கோமெரி அங்குள்ள உள்ளூர்வாசிகளுக்கு $8 மில்லியன் மதிப்பிலான மருத்துவ கடனை அடைத்து ஆதரவளித்து வருகிறார். மக்களின் மருத்துவ கடனை அடைக்க வேண்டும் என்ற அவரது நண்பரின் கனவு தற்போது நினைவாகியுள்ளது. மருத்துவ கடன் வாங்கிய மக்களிடம், இயேசு உங்களை நேசிக்கிறார், நாங்களும் உங்களை நேசிக்கிறோம், இந்த கடனை முழுவதுமாக ரத்து செய்வது எங்கள் பாக்கியம் என்று மோன்கோமெரி நற்செய்தியையும் பகிர்ந்து வருகிறார். நெருக்கடிகளின் போது உலகளாவிய திருச்சபை ஒரு புகலிடமாக இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். திருச்சபைகளை இயேசுவின் உதவி செய்யும் கரங்களாக மக்கள் அறியப்பட வேண்டும் என்று மோன்கோமெரி தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார்.
மக்களின் மருத்துவ கடனை அடைக்கும் தி ஆல்டர் ஃபெல்லோஷிப்பின் உதவிக்கு தேவனிடம் நன்றி கூறுவோம். உலகில் உள்ள மற்ற சபைகளும் இது போன்ற உதவிகளை செய்ய கர்த்தர் தாமே வழிநடத்துவாராக.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.